அன்பார்ந்த நேயர்களே, இந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன்களை பற்றி இப்போது பார்ப்போம். முதலில் கிரக நிலைகள் பற்றி சற்று பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மூன்று பெரிய கிரகங்களின் பெயர்ச்சி பற்றி முன்பே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பலன்களில் தனித்தனியாக நான் வீடியோ பதிவு செய்துள்ளேன். இருப்பினும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியின் பின் முக்கியமான குரு பகவானின் பெயர்ச்சியானது மே மாதம் பதினாலாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அதற்கு பின்பாக ஓராண்டு காலம் அங்கே நிலை பெற்று இருந்து அவருடைய ஆட்சியை செய்கின்றார். பெரிய கிரக பயிற்சியான ஒன்றரை வருடங்களுக்கு ஒருமுறை நிகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி நிகழ்கின்றது. இதன் விளைவாக வரவேண்டிய பல பலன்கள் ராகுவாலும் கேதுவாலும் அனைவருக்கும் கிடைக்க இருக்கின்றன. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகின்றார். இதுவே அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஓர் தாக்கத்தையும் நல்ல பல காரியங்களையும் நிகழ்வுகளையும் நடைபெற மூல காரணமாக அமையும் கிரகப்பெயர்ச்சியாக அமைகின்றது. இந்த அமைப்பை நாம் மனதில் கொண்டு அதன் பலன்களை இப்போது அவரவர் ராசிக்கு தகுந்தாற்போல் பார்ப்போம். அதற்கு முன் எனது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் நான் ஆராய்ச்சியின் வழியாகவும் அனுபவத்தின் மூலமாகவும் கண்டறியும் இந்த ஜோதிட பதிவுகளை தாங்கள் உடனுக்குடன் பெற முடியும். தாங்கள் சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு நன்றி. சரி, இப்போது மே மாத பலனை பற்றி பார்ப்போம்.
சிம்மராசி நேயர்களே, சூரியன் தங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு இந்த மாதம் பதினாலாம் தேதி பெயர்ச்சியாகின்றார். பதினாலாம் தேதி வரையிலும் தங்களது ஒன்பதாம் இடத்தில் உச்சஸ்தானத்தில் உச்சமாக நிலவி வருகின்றார். இது தங்களுக்கு எல்லா விதத்திலும் ஒரு முன்னேற்றத்திற்கு ஒரு தடையான வகை பவராக இருக்கும். அதே சமயம் தங்களுக்கு எந்த ஒரு காரியங்களும் தடங்களும் தடைகளும் சுணக்கங்களுமே ஏற்பட்டு வரும். இப்படி இருக்கையில் தங்களது பத்தாம் இடத்திற்கு அவர் பதினாலாம் தேதி மாறுவது என்பது மிகவும் நல்ல ஒரு இடமாகவும் உன்னதமான ஒரு உயர்வை தரக்கூடியதாகவும் ஒரு சிறந்த இடமாக அமைகின்றது. அது திக் பலம் பெறுவதால் உங்களுக்கு பதினாலாம் தேதிக்கு பிறகு சூரியன் முதலாக எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் தொட்டால் அது விறுவிறு என்று நடக்கக்கூடிய ஒரு சிறப்பையும் ஒரு விளைவையும் உண்டு பண்ணும். ஆகவே பதினாலாம் தேதிக்கு பின்பு சூரியனால் தங்களுக்கு எல்லா காரியங்களும் கிடுகிடு என்று விரைவாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் நன்மையையும் பெறுவீர்கள். தாங்கள் இதுவரையிலும் எதிர்பார்த்து கொண்டிருந்த காரியங்கள் மற்றும் பிள்ளைகளின் படிப்பு மற்றும் வேலை சம்பந்தமான விஷயங்களுக்கு பதினாலாம் தேதிக்கு பின்பு அது கிடுகிடுவென்று ஒரு நல்ல ஒரு காரியத்தை அமைத்து தரும். குரு பகவான் தங்களின் பத்தாம் இடத்தில் இதுவரையிலும் நிலவிக் கொண்டிருந்தவர் பதினாலாம் தேதிக்கு பின்பு பதினொன்றாம் இடம் பெயர்ச்சியாகின்றார். இந்த பதினாலாம் தேதி அவர் பத் பதினொன்றாம் இடத்திற்கு லாபஸ்தானத்திற்கு வருவதால் தங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றமும் தந்தை வழியில் தந்தைக்கு ஒரு உடல் நலத்தில் ஒரு சிறப்பையும் உண்டு பண்ணும். பதினொன்றாம் இடம் நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய இடத்தை ஆவதால் தொழில் மட்டுமல்லாது தங்கள் வீட்டில் ஒரு சுப காரியங்கள் நடப்பதற்கும் மற்றும் இது நாள் வரையிலும் வரவேண்டிய பணங்கள் கைக்கு கிடைக்கவும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். அதோடு மட்டுமல்லாமல் வருகின்ற பதினெட்டாம் தேதி கேது மற்றும் ராகு பகவான் பெயர்ச்சி இருப்பதால் அதன் மூலம் தங்களின் எட்டாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு ராகுவும் இரண்டாம் இடத்திலிருந்து ஜென்மத்திற்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகின்றார்கள். இது ஒரு சிறப்பான அமைப்பை என்று சொல்ல வேண்டும். ஏனென்று கேட்டால் கேது பகவான் ஜென்மத்திற்கு வருவதால் ஆன்மீகத்தில் தங்களது ஈடுபாடும் உங்களது சுற்றுலா ஆன்மீக சுற்றுலா போன்ற சிறப்பு வழிபாடுகளும் குலதெய்வ வழிபாடுகளும் நடைபெறும். ரெண்டில் வரக்கூடிய கேதுவால் ஏழில் வரக்கூடிய எட்டிலிருந்து ஏழில் மாறக்கூடிய ராகு பகவானால் இதுவரையிலும் உங்களுக்கு ஏற்பட்டு வந்த சிக்கல் சிரமங்கள் போன்றவற்றிற்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். இதுவரையில் எதிர்ப்பாக இருந்தவர்கள் உங்களுக்கு நண்பராக மாறுவார்கள். இதுவரையில் தங்களுக்கு எதிர்ப்பை தந்து கொண்டிருந்த தொழில் ரீதியாக இருந்த முட்டுக்கட்டையாக இருந்து கொண்டிருந்த காரியங்கள் அனைத்திலும் ஒரு சிறப்பை பெறுவீர்கள். ஆக சுருக்கமாக சொல்லப்போனால் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் என்பது இரண்டு பாகமாக வைத்து கொள்ள வேண்டும். பதினாலாம் தேதி வரையிலும், அதாவது மே ஒன்றிலிருந்து பதினாலாம் தேதி வரையிலும் ஒரு நிலையும், மே பதினாலுக்கு பின்பு இந்த மாத கடைசி வரையிலும் ஒரு பலனையும் தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த முற்பகுதியானது உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தையும் நன்மைகளையும் செய்யவில்லை என்றாலும் உங்களுக்கு பின்பு பதினாலுக்கு பின்பு நடக்கக்கூடிய நல்ல காரியங்கள் அனைத்திற்கும் இந்த பதினான்கு நாட்களே உங்களுக்கு ஒரு உறுதுணையான ஒரு நல்ல ஒரு பாதையை அமைத்து தரும் காலமாக அமைகின்றது. ஆகவே உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே பொதுவாக பார்க்க போனால் ஒரு முன்னேற்றமும் ஒரு எழுச்சியும் மேன்மையும் ஏற்படக்கூடிய மாதமாகவே அமைகின்றது. ஆக இந்த பதினான்கு நாட்களும் தாங்கள் ஆன்மீகம் மற்றும் தெய்வ வழிபாடுகள், சுற்றத்தார் மற்றும் எதிரிகள் இவர்களிடம் பேசுவதில் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியது. இந்த பதினான்கு நாட்களில் தாங்கள் செய்யும் செயல்களிலும் தொழில்களிலும் மற்றும் நண்பர்கள் உடன் பணிபுரிபவர்களிடம் தங்கள் வார்த்தையை வாயை கட்டுப்பாடையும் செயலையும் செய்ய வேண்டியது. ஆகவே தாங்கள் இந்த காலங்களை சிறப்புடைய காலமாக அமைத்து கொள்ள நல்ல வழியில் ஏற்பாடு செய்ய வேண்டும். மேலும் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இவர்களுக்கு மிகுதியான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய காலமாக இந்த மாத காலம் அமைகின்றது. இந்த மாத காலங்களில் வெளிநாடுக்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்பவர்களும் மற்றும் வெளிநாட்டுகளில் வரவு செலவு செய்ய வேண்டும் என்று ஒப்பந்தம் செய்பவர்களும் பதினான்கு தேதிகளில் ஏற்பாடு செய்தீர்களானால் அது இந்த பதினாலுக்கு பின்பு ஒரு நல்ல விளைவையும் நல்ல பயனையும் உண்டு பண்ணி தாங்கள் செல்ல வேண்டியதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். ஆக இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொதுவாக இந்த மே மாதம் என்பது சிறப்பான மாதமாகவே அமைந்தாலும் முதல் பதினைந்து நாட்கள் பதினான்கு நாட்கள் செய்யக்கூடிய முயற்சியும் உழைப்புமே பின்பு வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு பலனாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.